இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி அல்வா. தக்காளி அல்வா செய்கிறதுக்கு இதுமாரி பொடி பொடியாக தக்காளி வெட்டிக்கலாம். தக்காளியில் அந்த காம்பு இருக்கிறத மட்டும் எடுத்து போட்டுடலாம். இந்தமாரி தக்காளி நல்லா பொடி பொடியாக வெட்டிக்கலாம். தக்காளி அல்வாவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இதில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வேக வச்சு குழச்சிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
நெய் நெய் எடுத்துட்டு வா.
நெய் நெய் எடுத்துகிட்டு வா. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு நெய் நெய் நல்லா காஞ்சிச்சு. இதில் அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி இதில் சேர்த்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நெய்யில் வதக்கலாம். இதில் நாலில் ஒரு பங்கு சர்க்கரை தான் சேர்க்கணும். சர்க்கரை போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா தக்காளி அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம தக்காளி அல்வாவை நல்லா ஆற வச்சுக்கலாம். தக்காளி அல்வாவில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். முந்திரி திராட்சையை அல்வாவில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி அல்வா ரெடி.